ஒரு கணம் நின்று யோசித்து பாருங்கள். அழிக்க முடியாதவன், அடக்க முடியாதவன் என்று வேதங்கள் சொன்ன அந்த மகாதேவன் இன்றும் பூமியில் சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருப்பதாகச் சொன்னால் நம்புவீர்களா? அல்லது மனிதன் ஒரு கைப்பிடி மணலையும் அசைக்காமல் நிற்க ஒரு சிவலிங்கம் மணலுக்குள் தானாகவே மறைந்து சில மணி நேரங்களில் மீண்டும் தானாகவே வெளிப்படும் என்றால், இது கதை அல்ல, இது கனவும் அல்ல. இன்னும் ஒன்று, கொதிக்கும் நீர் அறிவியல் விதிகளின்படி அழிவை தர வேண்டிய ஒன்று. ஆனால் அதே நீரிலிருந்து மகாதேவன் அமைதியாக வெளிப்படுகிறார் என்றால், அந்த காட்சியை பார்த்தவர்கள் இது விளக்கம் அல்ல, அனுபவம் என்று மட்டும் சொல்கிறார்கள். திரிநேத்திரதாரி, விஷத்தை குடித்து உலகை காத்த நீலகண்டன், காலத்தையே ஆளும் மகாகால், இந்த பெயர்கள் வெறும் போற்றுதலுக்கானவை அல்ல. அவை இன்றும் நடக்கும் மர்மங்களுக்கு சான்றுகள். இந்த கதையில் புத்தியால் விளக்க முடியாத, அறிவியலால் அளக்க முடியாத, ஆனால் நடுங்க வைக்கும் அளவுக்கு உண்மை போல இருக்கும் இந்தியாவின் மூன்று மர்மமான சிவலிங்கங்கள் பற்றி ஒன்றொன்றாக கதவை திறக்கப் போகிறோம். இந்த மர்மம் நடந்தது இந்தியாவின் கிழக்குக் கரையில், வரலாறும் மரணமும் ஒன்றாக சுவாசிக்கும் நகரமான கொல்கத்தாவில். கங்கை நதியின் கரையில் இருக்கும் நிம்தல்லா காட் பொதுவாக மனித வாழ்க்கையின் முடிவை குறிக்கும் இடம். ஆனால் இங்கே ஒரு காலத்தில் கடவுள்தானே நடந்து வந்தான் என்று சொல்லப்படும் இடம். அந்த காட் அருகே சிதிலமடைந்த சுவர்கள், காலத்தால் கருத்து கிடக்கும் கருவறை மற்றும் மக்கள் அன்போடு motta mahadev என்று அழைக்கும் ஒரு பிரம்மாண்ட சிவலிங்கம். சுமார் பத்து அடி உயரம். அபிஷேகம் செய்யவே இரும்பு ஏணியில் ஏற வேண்டிய அளவு உயரம். ஆனால் இதன் உயரம் அல்ல, இதன் இயல்புதான் பயமுறுத்தியது. ஒரு காலத்தில் இரவு நேரம் கோயில் கதவுகள் பூட்டப்பட்ட பிறகு எந்த மனிதனும் உள்ளே இல்லாத அந்த நிசப்த நேரத்தில் ஈசன் அங்கே இல்லாமல் போய்விடுவார். அடுத்த நாள் அதிகாலை பூஜைக்கு வரும் அர்ச்சகர் கருவறையை திறந்து பார்த்தால் அங்கே வெறும் காலி பீடம். அந்த நொடியில் அவர்களின் முதுகெலும்பில் ஓடும் நடுக்கம் எப்படி இருந்திருக்கும் என்று யோசித்துப் பாருங்கள். தேடல் தொடங்கும். கோயிலில் இல்லை, சுற்று வட்டாரத்தில் இல்லை. இறுதியில் கங்கை கரையில் மென்மையான பனிக்காற்று வீசும் விடியற்காலை, நீரின் ஓசை மட்டும் கேட்கும் அந்த நேரத்தில் மகாதேவன் கங்கை கரையில் அமர்ந்திருப்பார். ஒரு தவசியாக, ஒரு குழந்தையாக, ஒரு சக்தியாக. அவர் ஓடவில்லை, அவர் சென்றார். இது ஒரு நாள் அல்ல, இரண்டு நாட்களும் அல்ல, பல ஆண்டுகள் இந்த சம்பவம் மீண்டும் மீண்டும் நடந்ததாக பழைய குறிப்புகள் சொல்கின்றன. ஒவ்வொரு நாளும் ஈசனை தேடி மீண்டும் கோயிலுக்கு கொண்டு வந்து பீடத்தில் நிறுத்துவது ஒரு தினசரி சடங்காக மாறியது. இறுதியில் மனிதன் செய்தான் மனிதனுக்கே உரிய ஒரு முடிவை.
கடவுள் நகரக்கூடாது. அதனால் இரும்புச் சங்கிலிகள், கனம் கொண்ட காலம் தாங்கும் சங்கிலிகள். அவை பூட்டு அல்ல, அவை தண்டனை அல்ல, அவை ஒரு பயத்தின் வெளிப்பாடு. இன்றும் அந்த பழமையான ஆலயத்தில் மோட்டா மகாதேவ் சங்கிலிகளால் பிணைக்கப்பட்ட நிலையிலேயே காட்சியளிக்கிறார். அந்தச் சங்கிலிகள் காற்று வீசும்போது மெல்ல ஓசை எழுப்பும். அந்த ஓசையை கேட்டால் அங்குள்ள முதியவர்கள் மெல்ல சொல்வார்கள், இது இரும்பின் சத்தமல்ல, இது ஈசனின் பொறுமை. இந்தியா, இங்கே கடவுள்கள் விண்ணிலிருந்து மட்டுமில்லை, அவர்கள் நதிக்கரைக்கு நடந்து வருகிறார்கள். அதனால்தான் இது ஒரு கோவில் கதை அல்ல, இது ஒரு கடவுளை மனிதன் கட்ட முயன்ற இந்திய ரகசியம். அடுத்ததாக மணலுக்குள் மறைந்து மீண்டும் வெளிப்படும் மற்றொரு சிவலிங்கத்தின் அதிர்ச்சி தரும் கதைக்கு நாம் செல்லப் போகிறோம். மோட்டா மகாதேவ் கதைக்குப் பிறகு இந்தியாவில் மக்கள் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்டார்கள். சங்கிலியால் கட்டினாலும் நகரும் ஈசன் இருந்தால் கட்ட முடியாத ஈசன் எங்கே? அதற்கான பதில் இந்தியாவின் மேற்கு கரையில் கடலும் நிலமும் மோதும் இடத்தில் இருக்கிறது. மணலுக்குள் மறையும் மகாதேவன், கடலே பூஜை செய்யும் சிவலிங்கம். இந்த மர்மம் நிகழும் இடம் குஜராத். அரபிக் கடல் கரையை ஒட்டி மனிதன் செல்லும் முன் கடல் அனுமதி கேட்க வேண்டிய ஒரு சிவாலயம். அதன் பெயர் ஸ்தம்பேஸ்வர் மகாதேவ். இங்கே ஒரு அதிசயம் தினமும் நடக்கிறது. ஆனால் கடிகாரத்தால் அல்ல, மனித விருப்பத்தால் அல்ல, கடலின் சுவாசத்தால். காலை நேரம், கடல் பின்னடைகிறது. அலைகள் மெதுவாக விலகுகின்றன. அப்போதுதான் மணலுக்குள்ளிருந்து ஒரு சிவலிங்கம் வெளிப்படுகிறது. அதுவரை அங்கே எதுவுமே இல்லை. பக்தர்கள் ஓடி வருகிறார்கள். அபிஷேகம் தொடங்குகிறது. மந்திர ஒலி, சங்கு நாதம், நீரின் சலசலப்பு. ஆனால் இது நீண்ட நேரம் நீடிக்காது. சில மணி நேரங்களில் கடல் மீண்டும் முன்னே வருகிறது. மெதுவாக, ஆனால் உறுதியுடன். அலைகள் முதலில் பாதங்களைத் தொடும், பின் பீடம், பின் சிவலிங்கம். இறுதியில் ஈசன் முழுவதும் மறைந்து விடுகிறார். அங்கே மீண்டும் கடல் மட்டுமே. மூடப்பட்டது என்று யாரும் சொல்ல முடியாது. மறைக்கப்பட்டது என்றும் இல்லை. ஏனென்றால் இது மனிதன் செய்த செயல் அல்ல. இங்கே பயமுறுத்துவது என்ன தெரியுமா? இந்த ஆலயத்தில் பூட்டு இல்லை, சுவர் இல்லை, பாதுகாப்பு இல்லை. ஆனால் ஒரு நாளும் சிவலிங்கம் சேதமடைந்ததில்லை. கடலா உடைக்கும், அழிக்கும், அள்ளிச் செல்லும். ஆனால் இங்கே அதே கடல் தினமும் பூஜை செய்து பின்வாங்குகிறது. அதனால்தான் பழைய குஜராத் மக்கள் சொல்வார்கள், இது கோயில் அல்ல, இது கடலும் ஈசனும் சந்திக்கும் இடம். இரண்டு சிவலிங்கங்கள், இரண்டு இயல்புகள், ஒரே உண்மை, கொல்கத்தாவில் மனிதன் ஈசனை சங்கிலியால் கட்டினான். குஜராத்தில் கடல் கூட ஈசனுக்கு வழிவிட்டது. ஒரு இடத்தில் ஈசன் நடந்து சென்றார், மற்றொரு இடத்தில் ஈசன் மறைந்து சென்றார். ஆனால் உண்மை ஒன்றுதான். இந்தியா இங்கே கடவுள் கல்லில் மட்டுமில்லை, இயற்கையிலும் இருக்கிறார். மணலில் மறைந்த ஈசனை பார்த்த பிறகு மனதில் இன்னொரு கேள்வி எழும். நீர் கூட வழிவிடும் ஈசன் இருந்தால் நெருப்பு போல கொதிக்கும் நீரிலும் வெளிப்படும் ஈசன் இருக்கிறாரா? அதற்கான பதில் இந்தியாவின் தெற்கில் நதி நதி சக்தி ஒன்றாக சந்திக்கும் இடத்தில் இருக்கிறது. கொதிக்கும் நீரிலிருந்து எழும் மகாகாலன். இந்த மர்மம் நிகழும் இடம் தெலங்கானா. கோதாவரி நதி, அதன் துணை நதி பிராணஹிதா இரண்டும் சந்திக்கும் திரிவேணி சங்கமம். அங்கே காலத்தை கட்டுப்படுத்தும் ஈசன் காலேஸ்வரம் முக்தீஸ்வர சுவாமி கோவில். இந்த ஆலயத்தில் ஒரு சாதாரண விஷயம் கூட சாதாரணமாக நடப்பதில்லை. இங்கே முதலில் பயமுறுத்துவது நீர் கருவறைக்கு அருகில் ஒரு குண்டம். அது புனித நீர் அல்ல என்று முதலில் நினைப்பீர்கள். ஏனென்றால் அது கொதிக்கிறது. ஆம், நெருப்பே இல்லாமல் நீர் கொதிக்கிறது. அந்த நீரிலிருந்து வாசனை எழும், ஆவி எழும். கை வைத்தால் ஒரு நொடியில் எரியும். அறிவியல் சொல்கிறது பூமியின் அடிநிலை வெப்பம். ஆனால் பக்தர்கள் கேட்டார்கள், அப்படியானால் அந்த வெப்பத்தின் நடுவே ஈசன் எப்படி இருக்கிறார்? அதிசயம் அங்கேதான் தொடங்குகிறது. அந்த கொதிக்கும் நீருக்குள் ஒரு சிவலிங்கம். அபிஷேகம் செய்யும்போது நீர் கொதிக்கிறது. ஆனால் சிவலிங்கம் ஒரு நொடி கூட சேதமடைவதில்லை. பூஜை முடிந்த பிறகும் நீர் சற்று நேரத்தில் அமைதியாகிறது. பக்தர்கள் சொல்வார்கள், இது சூடு அல்ல, இது கால சக்தி. அதனால்தான் இங்கே ஈசன் முக்தீஸ்வரன். இறப்பு, பிறப்பு, காலம் மூன்றையும் கடக்கும் சக்தி. இங்கே இன்னொரு அதிர்ச்சி, இந்த ஆலயத்தில் இரண்டு சிவலிங்கங்கள். ஒன்று பூமியின் மேல், மற்றொன்று பூமியின் அடியில். மேலே இருப்பவன் மனிதனுக்குத் தெரிந்த ஈசன். கொல்கத்தா, இந்தியா. இங்கே ஈசன் கல்லில் மட்டுமில்லை. அவர் நகர்கிறார், மறைகிறார், கொதிக்கிறார். ஆனால் ஒருபோதும் விளக்கப்படுவதில்லை. இதுதான் மனித அறிவுக்கு எட்டாத மூன்று மர்மமான சிவலிங்கங்கள். இந்த கதைகள் நம்பிக்கையா அல்லது அனுபவமா? அதை நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். ஓம் நமச்சிவாய.